அக்கா ஒரு நிமிஷம்.
சொல்டா.
நேற்று கோரா ஃபுட் ஸ்ட்ரீட் போயிருந்தேன். எவ்வளோ அழகா டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க தெரியுமா? அதை பார்த்த உடனே நம்ம கடைக்கு ஒரு ஐடியா வந்துச்சு.
என்னடா சொல்ற?
ஒரு இருபதாயிரம் இருந்தா போதும்க்கா, நம்ம கடையும் அழகா டெக்கரேட் பண்ணிடலாம்.
நீ சொல்றதெல்லாம் கேட்க நல்லாதான் இருக்கு. ஆனா மாசம் ரெண்டாயிரம் நிக்கிறதே பெரும்பாடா இருக்கே. பாப்போம் ஏதாவது நடக்குதான்னு.
சரிங்கக்கா.
இந்தாங்கண்ணா.
அக்கா
ஆ, என்னடா?
என்னக்கா இது, ஏதோ கோல்டு மாதிரி இருக்கு.
ஆமாண்டா, கோல்டு மாதிரி தான் தெரியுது. யாரோ விட்டு போயிட்டாங்க.
ஏதோ கவரிங்கா இருக்கும். கோல்டுலாம் யாருக்கா அப்படி விட்டு போப் போறா? என்ன சார்?
ஏங்க, இங்க நான் என் கிஃப்ட் பாக்ஸை மறந்து வச்சுட்டு போயிட்டேன், பாத்தீங்களா?
அவங்களுதா தான் இருக்குமோ?
ம், இதுவா பாருங்க.
இதுவா பாருங்க.
ஆமாங்க, இதாங்க.
உங்களுது தானே?
ஆ ஆ அதெல்லாம் இருக்குங்க, இந்தாங்க பாருங்க.
இதுக்கு பில் வச்சிருக்கீங்களா? சரிங்க, ஓகே, இந்தாங்க.
அப்பா தேங்க்ஸுங்க.
கோல்டெல்லாம் இப்படி விட்டு போவாதீங்க சார்.
ஆமா சார், தங்க விக்கிற விலைக்கு எல்லாம்.
எல்லாரும் எங்களை மாதிரி இருக்க மாட்டாங்க.
ஆமா.
நீங்கள் பேசுனதெல்லாம் நான் கேட்டு தான் இருந்தேன். உங்களுக்கு காசு தேவைப்படுதுல இப்போ? எனக்கு தெரிஞ்ச ஓனர் ஒருத்தர் ஃபினான்ஸ் அரேஞ்ச் பண்ணி தராரு.
சரிங்க தம்பி.
நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா நான் வேணா வட்டிக்கு உங்களுக்கு பணம் அரேஞ்ச் பண்ணி தரவா?
நான் கரெக்டாக கொடுத்துறேங்க, ப்ளீஸ் வாங்கி கொடுங்க.
ஓகேங்க.